ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் யாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 1 கஜேந்திரனின் சரணாகதி பிரார்த்தனை என்னும் தலைப்பில் பதம் 30. ஸ்ரீ சுக உவாச்ச ஏவம் கஜேந்திரம் உபவர்ணித நிர்விசேஷம் பிரம்மாதயோ விவிதலிங்க விதா அபிமானா நைதே யதா உபசஸ்ருபுர்நிகிலாத்மகத்வாத் தத்ரஹிலாமரமயே ஹரிர் ஆவிராசீத். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். ஹரே கிருஷ்ணா. இதோட எக்ஸ்பிளனேஷன் போன ஆடியோவில் பாதி பார்த்துருக்கோம், பேலன்ஸ் இப்போ பார்க்கலாம். புத்தியில் குறைந்தவர்கள் தற்காலிகமான பௌதீக நன்மைகளுக்காக பல்வேறு வகையான தேவர்களை வழிபடுகின்றனர் என்று பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் 7ஆம் அத்தியாயம் 20வது பதத்தில் ஸ்ரீமத் பகவத்கீதையில் கூறுகிறார். காமைஸ்தைஸ்தைர் ஹிருதஜானா பிரபத்யந்தே அந்நிய தேவதா என்று. ஆனாலும் உண்மையில் இந்த தேவர்களால் பௌதீக வாழ்வின் அபாயங்களிலிருந்து ஜீவராசிகளை காப்பாற்ற முடியாது. ஏனென்றால் தேவர்களும் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருடைய உன்னத திருமேனியின் அங்கங்களாக மட்டுமே இருக்கிறார்கள். ச ஆத்மா அங்காணி அந்நிய தேவதா என்று வேத மந்திரங்கள் கூறுகிறது. ஆத்மா உடலுக்குள் இருக்கிறது. ஆனால் கைகால்களைப் போன்ற உடலின் வெவ்வேறு உறுப்புகள் புற உறுப்புகள் ஆகும். அதை போல மொத்த பிரபஞ்ச தோற்றத்தின் ஆத்மாவாக நாராயணர் அல்லது பகவான் விஷ்ணு இருக்கிறார். மற்றெல்லா தேவர்கள், மனிதர்கள், பிற ஜீவராசிகள் ஆகிய அனைவரும் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் திருமேனியின் அங்கங்களே ஆவார்கள். மரம் ஒன்று அதன் வேர் பலத்தினால் உயிர் வாழ்கிறது. நீரால் மரத்தின் வேர் போஷிக்கப்படும் பொழுது மரத்தின் எல்லா பகுதிகளும் போஷிக்கப்படுவதால் அனைத்திற்கும் ஆதி வேராகிய பரமபுருஷ பகவான் போஷிக்கப்படுவதால் மரம் நன்றாக செழிப்பாக வளர்கிறது. அதுபோல அனைத்திற்கும் ஆதி வேராகிய பரமபுருஷ பகவான் கிருஷ்ணரை ஒருவர் வழிபட வேண்டும்.
பகவான் கிருஷ்ணரை அணுகுவது மிகவும் கடினம் என்றாலும் அவர் நம் இதயங்களில் வசிப்பவராதலால் நமக்கு மிகவும் நெருக்கமாக இருக்கிறார். பகவான் கிருஷ்ணரிடம் பூரண சரணாகதி அடைவதன் மூலமாக அவரது கருணையை ஒருவன் வேண்டுவதை பகவான் அறிந்ததும் பகவான் கிருஷ்ணர் உடனே தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்கிறார். ஆகவே கஜேந்திரனின் உதவிக்கு தேவர்கள் வரவில்லை என்றாலும் அதன் தீவிரமான பிரார்த்தனையின் காரணத்தால் பகவான் விஷ்ணு உடனடியாக அதன் முன் தோன்றினார். தேவர்கள் கஜேந்திரனிடம் கோபம் கொண்டார்கள் என்பதை இது குறிப்பிடாது. ஏனென்றால் உண்மையில் பகவான் விஷ்ணுவை வழிபட்டதும் மற்றெல்லா தேவர்களுமே வழிபட்டவர்கள் ஆகின்றனர். பகவான் விஷ்ணுவை வழிபடும் போது மற்ற எல்லா தேவர்களும் திருப்தி அடைகின்றனர். யஷ்மின் துஷ்டே ஜகத் துஷ்டம். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் திருப்தியடைந்ததும் அனைவரும் திருப்தியடைகின்றனர். யதா தரோர்மூல நிஷேச்சனேன திருப்யந்தி தத் ஸ்கந்த புஜோபசாகா பிராணோ உபஹாரஸ்ச யதேந்திரியாணம் ததைவ சர்வார்ஹணம் அச்யுதேஜ்ய. மரத்தின் வேருக்கு நீரூற்றுவதானது அதன் அடிமரம், கிளைகள், சுள்ளிகள் முதலான மற்ற எல்லா பகுதிகளுக்கும் சக்தியை தருகிறது. அதுபோல வயிற்றுக்கு உணவளிப்பதானது புலன்களுக்கும் உடல் உறுப்புகளுக்கும் சுறுசுறுப்பூட்டுகிறது. அதை போல பக்தி தொண்டின் வாயிலாக பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை வழிபடுவதானது பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் அங்கங்களாகிய தேவர்களை தானாகவே திருப்திப்படுத்துகிறது. இது ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 4 அத்தியாயம் 13 14வது ஸ்லோகத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை வழிபடுவதால் எல்லா தேவர்களும் பூரண திருப்தியை அடைகின்றனர். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 3 கஜேந்திரனின் சரணாகதி பிரார்த்தனை என்னும் தலைப்பில் பதம் 30 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவுக்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய்.